நம்ம வீட்டில் கம்மஞ்சோறு எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி காட்டுறோம் பாருங்கள். இதோ நாராயணா, பாருங்க, இது கம்பு பார்த்தீங்களா? சரி, இந்த பாருங்க கஞ்சி நம்ம சா அப்புறம் பாருங்க, இந்த பாருங்க, இதில் தண்ணி வச்சுருக்கேன். இதில் பாருங்கள் பானையில். இப்போ இது பாருங்களேன், இதை கலந்துக்குவேன். இங்கே பாருங்கள், இது கலந்தால் தான் உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் ஊற்றிட்டேன்னா அப்புறம் இந்த பாருங்கள், நீராகார தண்ணி இருக்குல்ல, சாதத்து தண்ணி, அதுக்கு பேர் தான் நீராகாரம். இங்கே பாருங்கள், இந்த தண்ணி ஊற்றிட்டேன்னா இது பாட்டுக்கு காயும். இப்போ இந்த கம்பை வந்து நம்ம சும்மா கழுவி இந்த பாருங்க மிஷினில் அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இதை வந்து எப்படி கிண்டுற உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்களேன். இப்போ வந்து இதை என்ன செய்கிறோம், இந்த பாருங்க, இந்த தாம்பங்களா, இந்த தாம்பாளத்தில் இந்த இந்த தாம்பாளத்தில் இங்கே பாருங்க, இதை சலிச்சு எடுத்துக்கணும் பார்த்தீங்களா. இப்போ சலிச்சோம்னா இந்த பெரிய குருணையெல்லாம் இருக்குது பாருங்களா, இதெல்லாம் வந்துடும். இந்த பாருங்க மாவு இந்த வர ஒரு இங்கே பார்த்தீங்களா, மேலே பாருங்களேன் உமியாக வருதா, உமி அந்த பெரிய இது இருக்கிறதா இருக்கா வரும். அந்த பாருங்க குருணை குருணையாக வரும். இதை என்ன செய்கிறோம், நம்ம சலிச்சிட்டு முறத்தில் போட்டு இதை சில பேர் புடைப்பாங்க, சில பேர் புடைக்க மாட்டாங்கம்மா. நான் வந்து இங்கே பாருங்க, இதை பார்த்தீங்களா மேலால் இந்த பாருங்க உமி வருது பாருங்க. இதை வந்து இது பாருங்க, இன்னும் நான் சலிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இதை இங்கே பாருங்க, இதை திரும்ப இதை போட்டு இங்கே பாருங்க, இப்படின்னா இங்கே பாருங்க, இந்த பாருங்க, இந்த உமியாக வந்துருக்கு பாருங்க, இந்த உமியாக இதை லைட்டாக இப்படி இதுன்னு தட்டி விட்டுருங்க. ம் இவ்வளோதான். இந்த இப்போ நான் கிண்டையில் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்களேம்மா. இப்போ இதை நான் இந்த பாருங்க, இந்த அரிசி குருணையாட்டம் இருக்குல்ல, இதை போட்டு தான் கிண்டுறேன். இங்கே பாருங்களேன், இதை போட்டு முதல்ல இதை தான் போட்டு கிண்டணும். மரத்தில் அந்த உமியெல்லாம் புடச்சி எடுத்துட்டோமா. அப்புறம் மேலே நீங்கள் கம்பை போட்டு உடனே அதை கழுவி அரைக்க கொடுக்கணும். மிக்சியில் கூட நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு அரை கிலோ கொஞ்சம் ஊற வைக்கக்கூடாது கம்பை, நிறைய நேரம் ஊற வைக்காமல் அரைச்சி இந்த ஒரு கிண்டுறேன். இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இந்த பாருங்க இதை போடணும். அந்த இதை கொஞ்சம் நேரம் வேகட்டும். போட்ட வெந்ததுக்கப்புறம் அதை கிண்டணும். அம்மா இங்கே பாருங்களேன், இப்போ பாருங்கள் நல்லா இங்கே பாருங்க வெந்துருச்சு பாருங்க. கட்டி இல்லாமல் கிண்டணும். அந்த அரிசி பாதி குருணை இருக்கு பாருங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்க. கொஞ்சம் நல்லா முக்கால் வேக்காடு வெந்துடணும் எப்படியும். வெந்ததுக்கப்புறம் அந்த சலிச்சு வச்சுருக்கோம்ல அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பாருங்க, கட்டி இல்லாமல் இப்படியே கிண்டணும். கட்டி விடக்கூடாது இதில். அதான் இங்கே பாருங்க, இதை போட்டுக்கிட்டு வந்து கிண்டணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டுங்க, அப்போ தான் உங்களுக்கு கட்டி விடாது. ஒரேடியாக கொட்டக்கூடாது, ஒரேடியாக கொட்டக்கூடாதுமா. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இங்கே பாருங்க கிண்டணும். இங்கே பார்த்தீங்களா, கட்டி இல்லாமல் வருது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, கட்டி இல்லாமல் வருது பாருங்க. இங்கே பாருங்க எப்படி வருது பாருங்க, கட்டி இல்லாமல் நல்ல வாசமாக வருது பாருங்க. கிண்டையிலே நல்ல வாசம் வருது உங்களுக்கு. இங்கே பாருங்க, நல்லா வந்து கெட்டியாக வருது பாருங்க. இதை கிண்டி நம்ம கொஞ்சம் இந்த அனல்லே கொஞ்சம் நேரம் போட்டுடணுமா. வெயில் வந்துருச்சுமா, இல்லாட்டி கூட நிழல்லே இருக்கலாம். வெயில் இங்கே பார்த்தீங்களா, இங்கே பாருங்க எப்படி வருது பாருங்க கட்டியாக. இப்போ இதை வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வேக விட்டுடணுமா அனல்ல.
ம்.
அம்மா இங்கே பாருங்களேன், இதோ அடுப்புலேருந்து இறக்கியாச்சு. இது பாருங்க கெட்டியாக இருக்கா. இப்போ நம்ம நாராயணா இந்த பாருங்க, இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி எப்படி உருண்டை பிடிக்கிறோன்னு காட்டுறோம். இதில் கொஞ்சம் உப்பு போட்டு கிண்டிடுங்கம்மா. நம்ம இறக்கவில் கொஞ்சம் உப்பு போட்டு இதை கொஞ்சமாக போட்டுக்கணும். ஆ போட்டு இதை கிண்டிடுங்க. இப்போ இந்த கிண்ணத்தில் இங்கே வருங்களேன், லேசாக இப்படி தண்ணி எடுத்துக்கிட்டு இங்கே இங்கே இப்படி போட்டு, இது சூடாக இருக்குமா, ஆற விட்டு இங்கே பாருங்களேன், இப்படி இப்படி உருட்டோம்னா உருண்டையாக இருக்குது பார்த்தீங்களா, உருண்டையாக வந்துடுது பாருங்க. உருட்டி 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 நம்ம இதில் வச்சிட வேண்டியது. அப்படியே கொஞ்சம் ஆறட்டுமா. ஆ ஆறினோடனே இருங்க, இதில் எடுத்து போட்டுக்கிறேன், இல்லாட்டி ஆறட்டும் சீக்கிரம். அப்போ தான் உங்களுக்கு நான் உருண்டை உருட்டை கரெக்டாக நல்லாயிருக்கும். இது லேட்டாக ஆறுது.
ஆ.
இந்த வருமா இப்படி உருட்டி உருட்டி இதோ வர இங்கே வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அதேமாரி ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு உருண்டை உருட்டை வரும். இந்த இங்கே பாருங்க, தண்ணியை தொட்டுக்கிட்டு இப்படி கொஞ்சம் உருட்டி ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுக்கோங்க. உருட்டை உருட்டி இந்த பாருங்க, இங்கே பாருங்கம்மா, இந்த பாருங்க, இப்படி உருட்டி உருட்டி இதுக்கு ஒரு தண்ணியை தொட்டு நல்லா ஆறிச்சுன்னா இங்கே வருமா இப்படி உருண்டை உருண்டையாக வந்துடும். உருட்டிங்கன்னா இதை உருட்டி நம்ம இந்த பாருங்க, இது மாதிரி கிண்ணத்தில், பெரிய கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி பாருங்களேன், இப்போ நான் காட்டுறேன். தண்ணி ஊற்றி அப்படியே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா வேணுங்கிறப்ப ரெண்டு உருண்டை. இந்த வெயிலுக்கு ஜில்லுன்னு இருக்கும் பாருங்கள் மோர் ஊற்றி. இது சூடாக இருக்குது, அதை வச்சு தான் இந்த பாருங்க இப்படி உருட்டி உருட்டி போட்டிங்கன்னா இங்கே பாருங்களேன், இந்த தண்ணியில் அங்கே பார்த்தீங்களா நின்றுக்குது பாருங்க. தண்ணி ஊற்றிடுங்க. இந்த உருண்டையெல்லாம் போட்டு இந்த கிண்ணத்தில் தண்ணி பெரிய கிண்ணமாக வச்சு ஊற்றிடுங்க. இப்போ எப்படி கரைச்சி குடிக்கிறதுன்னு இங்கே பாருங்க. இங்கே பாருங்களேன், கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறீங்க. இந்த பாருங்க கரைச்சி குடிக்கிறதுக்கு இந்த பாருங்க உப்பு போட்டுக்கிட்டோமா. இந்த பாருங்க மோர் வச்சுருக்கேன் பாருங்க, இதில் ஆல்ரெடி கலக்கி வச்சுருக்கேன் மோரை. இதோ இதை கலக்கிக்கிறேன் இப்படி பின்னாடி விட்டு கலக்கி இங்கே பாருங்க இதில் ஊற்றிக்கிறோம், மோர் ஊற்றிக்கிறோம். மோர் ஊற்றிக்கிட்டு இதை கலக்கி நீங்கள் இங்கே பாருங்களேன் சாதம் வச்சுருக்கேன் பாருங்க. பழைய சாதம் இருந்தால் கூட சில பேர் போட்டு இதை கரைச்சி குடிப்பாங்கம்மா. இல்லை இந்த பாருங்க இன்னும் கொஞ்சம் நான் பாருங்க கரைச்சி குடிச்சிங்கன்னா நல்லா வெயிலுக்கு குளு குளுன்னு இருக்கு. பத்து நாளைக்கு வேணாலும் இருக்கும். ஃப்ரிட்ஜில் போட்டுருங்க. ஆனால் இதுக்கு மட்டும் பச்சை தண்ணி ஊற்றி வைங்க, ஊற்றி வைங்க. அப்படியே அப்ப இப்படியே வைக்க எடுத்துக்கூடாது. இதில் தண்ணி ஊற்றி நான் காட்டினேன் பார்த்தீங்களா அப்படின்னா இங்கே பாருங்க இப்படியே குடிச்சிக்க வேண்டியதான். உங்களுக்கு சில பேர் என்ன விரும்புவாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த சாதத்தையும் அதிலே போட்டு பிணைஞ்சு குடிப்பாங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, சின்ன வெங்காயத்தை போட்டு உரிச்சு போட்டு சாப்பிட்லாம். மாங்காய் இருக்குல்ல போட்டு சாப்பிட்லாம். ஊறுகாய் தொட்டுட்டு சாப்பிட்லாம். நான் சின்ன வெங்காயம் போட்டு உங்களுக்கு காட்டியிருக்கலாம், வீடியோவுக்கு காட்டல, நீங்கள் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டுருந்தீங்கன்னா இங்கே ஒரு கம கமன்னு இருக்கும். வெயிலுக்கு நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த பாருங்க மோர் எல்லாம் ஊற்றி இதுக்கு சாதம் போட்டு முருங்கைக்கீரை இருக்குது இல்லைம்மா, அது வந்து சாம்பார் வச்சு இப்படியும் போட்டு நம்ம களியாட்டமும் சாப்பிட்லாம். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி இருந்துக்கங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.